இது Cnstamilan, நான் உங்கள் சிஎன்எஸ் குமார். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொளி மீண்டும் அந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பத்தி தான் கா- பார்க்க போறோம். அது திருப்பி திருப்பி அதே தான் நடந்துகிட்டே தான் இருக்குது. இதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவங்க பணி நிரந்தரம் கேட்கறாங்க, அதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். யாரு? நம்ம அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். அதை செஞ்சு கொடுக்க தடை அப்படியே நின்றுட்டு இருக்கு. இப்போ களத்துல பாத்தீங்கன்னா தொழிலாளர் பிரச்சனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் வருவா? நல்லா யோசிச்சு பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சி தான் ஃபர்ஸ்ட் வரும். அவர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. கம்யூனிஸ்ட் கட்சி ஆளையே காணா. சரி, ஒரு வேளை கட்சியே அழிஞ்சு போச்சே என்னமோ தெரியல. அது முத்தரசன் ஐயா பார்த்தா கேட்கணும், எங்க வெளிநாடு இது போயிட்டீங்களா இல்லை கட்சியே அழிஞ்சு போச்சான்னு கேட்கணும். கம்யூனிஸ்ட் கட்சி வரல. விடுதலை சிறுத்தைகள் கட்டாயம் வந்திருக்கணும், அவங்களும் வரல. அதுக்கான காணொலி ஏற்கனவே நேத்தே போட்டிருப்பேன். சம்பந்தம் இல்லாம எம்ஜிஆர் பேசி திசை திருப்புறாரு இந்த பிரச்சனையை, யாரும் துப்புரவு தொழிலாளரை பார்க்க கூடாது அப்படிங்கறதுக்காக திசை திருப்புறாருன்னு சொல்லியிருப்பேன். அவரை பத்தி தெரிஞ்சு போன ஒண்ணும். அடுத்ததா தவெக விஜய், அவர் என்ன பண்ணிருக்கிறாரு? அவருடைய கட்சி அலுவலகமான பனையூர்ல இருக்கிற அந்த கட்சி அலுவலகத்துக்கு இவங்களை வர சொல்லியிருக்கிறாங்க. இவங்களும் போய் பார்த்துருக்கிறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள்லாம் போய் பார்த்துருக்காங்க. எதுக்காக போனாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்ப விஜய் போய் பார்த்தா நாளைக்கு எல்லாம் அவர் நம்ம கூட்டிட்டு போய் முதல்வர் ஸ்டாலின்ட்ட மனு கொடுத்து உடனே நாளைக்கு நம்ம கோரிக்கை நிறைவேறி நாளான்னைக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில போனாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படியெல்லாம் கிடையாது. இது வரைக்கும் சினிமால விஜய் பார்த்தோம், நேர்ல பார்த்தது இல்லை. இப்ப போய் நேர்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்க போயிருப்பாங்க. அதுதான் நடந்திருக்கிற உண்மை. விஜய் பார்த்து என்ன நடக்க போகுது? விஜயா கையெழுத்து போட போறாரு, அது ஒண்ணும் கிடையாது. செய்ய வேண்டியது ஸ்டாலின் செய்யணும். கே என் நேரு அதை விசாரிக்கணும். அவர் துறைதான் அது, அவர் சொல்லணும். ஸ்டாலின் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கணும். இவங்க செய்யாம தவெக விஜய் மட்டும் என்ன செய்ய போறாரு? ஒன்றும் கிடையாது. அவரு அவருடைய ஆபீஸ்க்கு வர சொல்லியிருக்காரு பாருங்க. எப்படி அவர் வண்டி எடுத்துட்டு இங்க வந்து பார்ப்பாரா, அல்லது இவங்களை அவங்க ஆபீஸ்க்கு வர சொல்றது நியாயமா? வர சொல்லியிருக்காரு, பார்த்துருக்காங்க. இதை என்ன சொல்றதுங்கிறது தான் எனக்கும் புரியல. அப்புறம் கமலஹாசன் எல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு அவ்வளோதான். திமுக கரைஞ்சு போய் அவருக்கு உண்டானது கொடுத்தாச்சு, அவர் காணாம போயிட்டாரு. அப்புறம் வேற கட்சிக்காரங்கன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சரி, ஒரு விரிவான ஒரு அலசல ஒரு இந்த வீடியோ பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவுக்கு முதல் முதல்ல வர்றவங்க, இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அந்த பெல் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணி அதுல ஆல் இருக்கு பாருங்க, அந்த பெல், அதையும் ஆன் பண்ணிக்கங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஆரம்பிக்கலாங்களா? விஜய் இப்ப வேற அறிவிச்சிருக்கிறார், நான் மாற்று சக்தி இல்ல முதன்மையான சக்தி அப்படின்னு. எப்படி பனையூர்ல உட்காந்துக்கிட்டு வர சொல்றதுதான் முதன்மையான சக்தியா? உட்காந்துருக்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையும் நான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரியோ இருந்தாலும் இருக்கலாம். பனையூர்ல இன்னொரு அளவும் இருக்குது, பாமக அது ரெண்டா பிரிஞ்சு அங்க ஒன்று இருக்குது, அதை மறந்துடாதீங்க. தைலாவரத்துல ஒண்ணு, பனையூர்ல ஒண்ணு இருக்கு. அது பனையூருங்கிறது ஒரு ஃபேமஸ் ஆயிட்டே இருக்கு. ஒரு அரசியல் கட்சிக்காரங்களுக்கு அது என்னமோ பனையூரையை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கு. அந்த கட்சிக்காரர் என்ன ஆனாருன்னு தெரியல. சரி, விஜய் வந்து பார்க்க சொன்ன, விஜய் வந்து பார்க்கவா சொன்னாரு. இவர் அதை பேசினாரா? ஏதோ ஒரு மீட்டிங்ல அப்படியே மைக் பிடிச்சி சொல்லிட்டு போயிருப்பாரு. மக்களை வந்து எந்த அளவுக்கு நேரில் வந்து பார்த்தாரா என்னமோ தெரியல.
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க சாம்சங் பிரச்சனைக்கு போய் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு மைக் பிடிச்சிக்கிட்டு ஐயா முத்தரசன் எல்லாம் நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா, அவங்க ஒருத்தருமே காணாம். தொழிலாளர் பிரச்சனைனா முதல்ல வர்றது கம்யூனிஸ்ட் கட்சி தானே வரணும், வரல. என்ன காரணம்னு தெரியலையா. ஐயா முத்தரசன் என்ன ஆனான்னு தெரியல, உடம்பு சரியில்லையா என்னமோ, இருந்தாலும் இருக்கலாம். இல்லைன்னா அவரு தொழிலாளர் பார்ட்டி இல்லவா, கண்டிப்பா வந்து பார்த்திருப்பாரு. ஒன்றும் பெருசாக்கி விட்டுருக்கணும். இல்லைன்னா அதை தான் தான் சமாதானப்படுத்தினாங்கிற முயற்சியில் ஈடுபட்டு தான் தான் அதை முடிச்சு வச்சுன்னு ஒரு பேர் வாங்குறதுக்காக வந்திருக்கணும். காணா என்னன்னு தெரியல. இல்லை ஒருவேளை இவர் பேச்ச யாரும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா என்னமோ, அதனால கூட டீசெண்டாக வராமல் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Sekar Babu current minister current minister சந்துக்குள்ள வந்து மிரட்டி இருக்கிறாரு. தேவையில்லாத வேலை தானே அவருக்கு இதெல்லாம். நீங்க இருக்கிறதே என்ன ஆறு ஏழு மாசம், நீ அஞ்சு வருஷமே நீங்க இருங்க, மக்கள் மேல கை வச்சீங்கன்னா என்ன ஆகும்? அது பெரிய பிரச்சனையா? ஒண்ணுமே இல்லாத பெருசா தான் வெடிக்கும். இப்ப அந்த மாதிரி தான் நான் இருக்குது. எந்த தொலைக்காட்சியில பாருங்க, சேகர் பாபு மிரட்டினார், சேகர் பாபு மிரட்டினார். உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? போனோமா என்ன பிரச்சனை, அவங்களுடைய குறைய கேட்டோமா, அதை அப்படியே எடுத்துட்டு போய் சம்பந்தப்பட்ட துறை மினிஸ்டர்கிட்ட சொன்னோமா, அதை அங்கிருந்து முதல்வருக்கு பாஸ் பண்ணோமா, அதுக்கு உண்டான தீர்வு எடுத்தமான்னு இருக்கணும். தேவையில்லாம ஃப்ரீயா பக்கத்துல இருக்கிறாங்கன்னு நீங்களும் ஃப்ரீயா பேசிட்டீங்களா என்னமோ. அதெல்லாம் தேவையில்லாத வேலை, கொஞ்சம் பார்த்து பேசுங்க. எப்பவுமே கொஞ்சம் அது அடக்கம் தேவைப்படும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. இப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு போய் வந்து கடைசியா ஒரு நபர் மக்களை சந்திக்கிறார். அவர் யாரு? நேருக்கு நேர் மக்களை சந்திச்சு மக்கள் கூடவே இருந்து பார்த்துட்டு போனார். ஐயா ஸ்டாலின் கூட மக்களோட உட்கார்ந்து சாப்பிட்டு அதை வீடியோ எடுத்து புகைப்படம் எடுத்து அனைத்து தொலைக்காட்சிக்கும் கொடுத்து அனைத்து செய்தித்தாளுக்கும் கொடுத்து விளம்பரம் தேடினார். ஆனா என்ன ஏதுன்னு கண்டுக்கல. ஆனா எந்த ஒரு விளம்பரமும் இல்லாம செய்தித்தாளும் இவரை விளம்பரப்படுத்தாது, தொலைக்காட்சி ஊடகமும் இவரை கண்டுக்காது. தானா வந்து இவரா வந்து நின்ன ஒரே மனுஷன் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான். அவர் ஒருத்தர் தான் அரசியல் களத்துல அரசியல்வாதியா நடந்துக்கிறார். மக்கள் குறைய நேரடியா வந்து கேட்கிறார். அந்த மனுஷனை விட்டாலும் இந்த தமிழ்நாட்டுக்கு விதி இல்லை. இதுக்கு மட்டும் சொல்ல வரல, எல்லாத்துக்கும் விவசாய நிலமாகட்டும், ஆடு மாடு மேய்ச்சல் நிலமாகட்டும், அதெல்லாம் எவ்வளவு கேலி பண்ணியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை விஷயங்கள் கேலி பண்ணியிருப்பாங்க. ஆனா அத்தனை ஆக்கப்பூர்வமான ஒரு போராட்டம், சிந்தனையுள்ள ஒரு போராட்டம், ஒரு தொலைநோக்குள்ள ஒரு போராட்டம். எதையும் அவர் எதுக்குல படிக்க வேண்டாம் ஆடு மாடு மேய்ன்னு சொல்லல, அனைத்தும் தேவை, எதுவும் குறைந்து விடக்கூடாது, ஒண்ணு மேல ஒண்ணு கீழே அப்படி இருக்கணும், சமமா இருக்கணும் அப்படிங்கறத அந்த சிந்தனை. அந்த மாதிரி ஒரு கோட்பாடுள்ள ஒரே நபர் யாருன்னா நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மட்டுமே. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு விஜய்க்கெல்லாம் வருமா? அதெல்லாம் இப்ப பனையூருக்கு கூப்பிட்டு பேசுற மாதிரி தான். என்ன பேசியிருப்பாருங்க அவங்கள தான் கேட்கணும். அவர் பேசுனது அவங்களுக்கு காது கொடுத்து கேட்டாங்களோ இல்ல விஜயவே வேடிக்கை பார்த்துட்டு வந்திருந்தாங்களோங்கிறதும் தெரியல.
அது அவங்கள கேட்டாதான் புரியும். சரி, அது இருக்கட்டும். ஆனா அவங்க கேட்கறது வேலை பணி நிரந்தர பாதுகாப்பு உரிமை, அது நிரந்தரம் எனக்கு பாதுகாப்பு தேவை கேட்கறாங்க. அதை செய்து கொடுக்க வேண்டியது தமிழக அரசு இன்னும் கண்டுகொள்ளாமல் போந்திருக்குது. இதை வச்சு ஒரு அரசியல் ஸ்டண்ட் அடிச்சு ஒரு வாரம் இழுத்துட்டு கடைசியில் முதலமைச்சர் செய்து கொடுத்தார், திருமாவளவன் போய் பேசினார், இருவரும் கலந்து ஆலோசித்து இந்த செய்து கொடுத்தார் அப்படின்னு ஒரு டுபாக்கு ஒரு விடுவாங்க செய்தி. அப்படித்தான் வரும். எதையாவது ஒண்ணு செஞ்சு பண்ணி வரும். வேணாலும் பாருங்களேன், இந்த எல்லா தில்லாலங்கடி வேலையும் இந்த அரசியல்வாதிகள் செய்வாங்க. நம்ப வேண்டாம். அரசியல் தேர்தல் நெருங்கிடுச்சுனால இனி எல்லாம் ஊடு ஊடா போய் பார்சல் கொடுத்துட்டு இருக்கிறாரு ரேஷன் கடை பொருள்லாம். இன்னும் எல்லா வேலையும் செய்வாங்க. பார்த்து சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. மக்களை தேடி வருகின்ற ஒரே தலைவன் சீமான் மட்டும்தான். அதை தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதுக்கான காணொளி தான் இது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்தி.
We were strangers, but I know for sure we got something.